ஓ
விளக்கம் உண்மை புரிந்து கொண்டு
எப்படி விளக்க எப்படி விளக்க?
வனம் இருக்கிறது.
ஓ காமதேனு பருவத வனம்.
காமதேனு பருவத வனம்.
ஓ காமதேனு பருவதத்தை வனத்தை.
அவர் வனம்.
ஓ காமதேனு பருவத வனம்.
காமதேனு பருவத வனம்.
ஆமா ஆமா.
காமதேனு பருவத வனம். காமதேனு பருவத வனத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய,
ஓ நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்து வருகிறார்.
அரசாட்சி செய்து வரக்கூடிய இவர் பெயர் தான், இவர் பெயர் தான், இவர் பெயர் தான் அது
ஆமா ஆமா. ஆ ஆ.
டேய் டேய் என்னடா?
வச்சரகண்டன்.
ஆ
ஓ
என்னடா
ஒண்ணு இல்லைங்க, அது எங்களுக்குள்ளே சண்டை.
அப்பேற்பட்ட வனம், எப்பேற்பட்ட என்னுடைய வனம்.
பாம்பு கட்டிட்டீங்க வீட்டுல.
மணலி பம்பு.
இவனுக்கா என்னதுக்காக காலமா ஆட்டாலும் உடனே ஓன மாதிரி இவனும் தலை வேசக்காரனும் இப்படி போனா அப்படி வந்தா உடனே பாம்பு கடிச்சிச்சுன்றாங்க.
என்ன நோய் இருந்துச்சு பாரு. அது உன்னை விரும்பி பாம்பு கடிக்குது.
நேத்து அதெல்லாம் மாமா அதெல்லாம் எப்பயோ விட்ட ஒரு வாரம் மேல ஆகுது.
நல்லா இருக்கு, கை விட மாட்டான்.
ஆ சபா சபா. டேய் டேய், அப்பேற்பட்ட காமதேவ பருவத்தை அடுத்து ஆண்டு வரக்கூடிய ஏன் செய்தால் பச்சை கட்ட பச்சை கட்ட பச்சை கட்ட பச்சை கட்ட.
ஓ ஆ ஆ வச்சரகண்டன் வச்சரகண்டன் வச்சரகண்டன்.
அப்படி வச்சரகண்ட மட்டும்தான் அவனுக்கு தெரியும்.
ஆமா.
நான் எந்த குலத்தில் பிறந்தவன், எப்பேற்பட்ட தாயில் பிறந்தவன், எப்பேற்பட்ட குலாச்சார பரம்பரையில் உதித்தவன், எப்பேற்பட்ட அகோர கோபத்தில் பிறந்தவன்.
ஆ என்ன என்ன குலாச்சாரம்? உன்னுடைய குலாச்சார பரம்பரை என்ன? உன்னுடைய வர்க்கம் என்ன? உன் உன் குலம் என்ன? உன் வர்க்கம் என்ன? விளக்கம் சொல்லு.
என்னடா ஆள்ற நீ?
என்னடா
விளக்கம். எந்த வர்க்கத்தை சேர்ந்தவர், எந்த குலத்தை சேர்ந்தவர், விளக்கம் சுருக்கமா சொல்லு.
கையில அடி, கையில அடிங்க அவனை. திரும்பி பார்க்காதீங்க.
விளக்கமாக ஓடி வா.
ஓ உன்னோட குலாச்சாரம் அரக்கர் குலம், அரக்கர் குலம், அரக்கர் குலம்.
என்ன விளக்கம்?
ஓ குளம் அரக்கர் குலம், அரக்கர் குலம், அரக்கர் குலம், அரக்கர் குலம்.
இவர பரம்பரை, இவர் ஜாதி அரக்கர் குலம், அரக்கர் குலம்.
ஆமா, அரக்கர் குலத்தில் வந்த வீரனால் ஓ யாருக்கு மாட்டாங்க சூழா போருக்கு பின் வாங்காதீரனா, கொஞ்சம் வளர்க்கம்பீரனா அரக்கர் குலம்.
அரக்கர் குலத்தில் வந்து தீரனா, யாருக்கும் அடங்காத சுரனா, போருக்கு பின்வாங்காத தீரனா, கொஞ்சம் பலம் கம்பீரனா. இவர் குலம் அரக்கர் குலத்துல பிறந்தவர். அரக்கர் குலம், அரக்கர் குலம்.
ஆமாங்க.
ஓ
அப்பேற்பட்ட அரக்கர்கள் கூடிய வம்சத்திலே பிறந்தாலும் சரி, என்ன ஒரு ஆள் ஆட்ட முடியுமா?
பிறந்தாலும் சரிதான்.
ஆ நாமளா ஆடினாங்க.
நீ உங்கள்தே உங்க அப்படி ஆடுவான். வரும்போதே குடிச்சிட்டு வரான் பாரு. அவன் என்ன பண்ணுறது, என்ன ஒண்ணு ஆட்டம் முடியாது, ஆட்டம் முடியாது.
ஆ ஆ
இவன் தான் வந்து முட்டு ஆடுறான், இவன் தான் ஆட்டிட்டு வரான். அது போல இவன் தான் அவன் முட்டு ஆடுறான்.
யாரா புடிச்சு ஆடுறது?
நீ ஏன் ஆட்டிட்டு வந்தா ஆட்டிட்டு வந்தான்.
தம்பி, அப்பேற்பட்ட அரக்கருடைய வம்சத்திலே பிறந்தாலும் சரி, எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம் தெரியுமா?
ஐயோ பிறந்தாலுமே சரி,
எத்தனை பேருங்க?
நாம என்ன
எத்தனை பேர்னா உங்க அம்மா முகத்தை பார்த்தோமா, உங்க அப்பா முகத்தை பார்த்தோமா, முன்ன பின்ன ஏன்னா வீட்டுக்கு வந்தோமா, இல்ல உங்க அம்மாளுக்கு நாங்க புள்ளா கொடுத்தோமா?
ஐயோ
நீங்க எங்களை போய் எத்தனை புள்ள நாங்க தெரியுமா எப்படிங்க?
ஓ
அதான் எங்க தகவல் தெரியாதுங்க.
டேய், இரண்டு பிள்ளைகள் பிறந்தோம்.
என்ன கேளுங்க, நானாலும் வந்த வீட்டு, நானாலும் உங்க வீட்டு பக்கம் வந்தேன்.
நீ வீட்டு பக்கம் வந்தியா?
அதான் உன் மூஞ்சில புரியுது.
எனக்கு எப்படி பாரு, சிங்கம் உண்டாரு நம்மளுது.
டேய், வச்சரகண்டன் ஒன்று, என் தம்பி வக்கரகண்டன் இரண்டு.
ஓ வச்சரகண்ட ஒன்று, ஓ வக்கரகண்ட
இரண்டு பிள்ளைகள் பிறந்தோம்.
நீ ஏன் மழையா இருக்க, உன் தம்பி மழையா இருப்பான் சொல்லுடா.
உள்ள ஜனங்கள் சூத்துக்கு வந்தியா செவேன்னு
அட கடவுளே, அளவு எத்தனை எனக்கு தானே போகணும்.
டேய், சரி அதெல்லாம் விடு.
ஓ ஆ ஆ
ஏண்டா இந்த பாராய பிரபஞ்சத்துல ஒரு பிள்ளையாக பிறந்தில்ல?
இதை பிடிங்க.
ஆ
ஆமா,
உங்க அப்பாங்கிறாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
உங்க அம்மாங்கிறாங்களா? உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேர் கெடாயன்,
அவங்க அம்மா
கேட்டா அவங்க அப்பா பேரு கெடா இல்லையா?
எங்க அம்மா பேர் மொழவி.
நல்லா கேட்டியா? அவங்க அப்பா பேரு கெடா.
கெடா இல்லையா? அவங்க
அவங்க அப்பா
ஆ எங்க அப்பா பேர் கெடா.
அப்பா பேரு.
இவன் போட்டா.
அவன் கெட்டா பொட்ட.
ஆ சரி, நான் கேளுங்க. கெடாயே மனைவி அவங்க அம்மா பேரு.
ஆமாடா போடா.
ஏய் வாடா, ஏய் வாடா, ஏய் ஏய் ஏய்
வாடா.
வா சேகர். உங்க அப்பா உங்க அப்பா பேரு கெடாயா, உங்க அம்மா பேரு மனைவி.
எகிரிமா தான் பேசுடா. ஆமா ஆமா.
பரவாயில்ல.
உங்க அப்பா பேரு என்ன? உங்க அம்மா பேரு என்ன? உங்க அப்பா அம்மா பேரு.
ஏய், அவனை விடு.
ஆ
உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க.
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பாவுங்கிறாரு, எங்க அம்மாவுங்கிறாங்க. அம்மா அம்மாவும் அப்பா அம்மாவா?
அப்பா மாவு,
ஆ சக்கரை போட்ட மாவும், வெள்ளை போட்ட மாவும்,
அது
அப்பா மாவு, உங்க அம்மா மாவு.
அப்புறம்
அப்புறம் பொரி மாவு. ஆயா போற இந்த காதுக்கு இந்த காதுக்கு அப்பா.
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு கோவிந்த கவுண்டர், எங்க அம்மா பேரு ஜெகதாம்பா. ஆ ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரே அப்பனுக்கு பிறந்தவங்க நாங்க.
ஜெகதம்பாள்.
ரைட்டு.
ஆ
இப்படி
வாங்க
எப்ப தம்பி அங்க நில்லு.
ஓ மச்சான், மகாராஜா மகாராஜா ஒரு புரியுங்க மகாராஜா.
மச்சானா? ஆ ஆ
என்ன கேட்ட என் சகல கேட்டேன்.
ஆமா.
உங்க அப்பா இருக்கிறாரா உங்க அம்மா இருக்கிறாரா?
ஆ ஆ ஓ எங்க அப்பா பேரு அப்பா பேரு, அம்மா பேரு அம்மா பேரு.
நாங்க சொன்னோம். உங்க அப்பா பேரு உங்க அம்மா பேரு என்ன? உங்க அப்பா பேரு உங்க அம்மா பேரு.
அடிச்சா அது வேற அடிச்சா மூஞ்சி ரொட்டி போட்டுரும்.
நான் அடிக்க மாட்டேன். மகாராஜா உங்க அப்பா பேரு என்ன?
ஓ எங்க அப்பா பேரு அப்பதான் நந்தவனம்.
உங்க அப்பா பேரு ஆ உங்க அம்மா பேரு நந்தவனமோட புள்ள பேரு.
நந்தவனம்.
என்னடா என்னடா கேப்பா இருக்கு மத்தியில கேவுரு மாவுளி நெய் ஒரு உங்க அப்பா பேரு சொந்த அப்பா பேரு.
எங்க அப்பா பேரு அப்பா பேரு, அம்மா பேரு அம்மா பேரு.
உங்க அப்பா பேரு உங்க அப்பாடா?
ஓ எங்க அம்மா பேரு அம்மா பேரு.
உங்க அம்மா பேரு?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஒரு உதவாங்கிறதுக்கு எம்மா கத்து கத்துறான் மாதிரியா?
உங்க அப்பா பேரு என்ன? உங்க அப்பா பேரு உங்க அப்பா தான், அம்மா பேரு அம்மா தான்.
ஆஹா இல்ல ஒரே ஒரு
என்ன நெத்துடா என்னடா என்ன
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ மூச்சடி வர வேண்டாம், மூச்சடி வர வேண்டாம்.
உங்க அப்பா நாங்க போட்ட ஜெகதாம்பா கோவிந்த கவுண்டர் கடாயா மொழிவியா சொந்த மொள மொளவி.
மொழி இல்ல சீரகம் எட்டாயிரம் மொளை.
ஆ நாங்க சொன்னோம்.
ஆமா,
எங்க அப்பா பேரு நாங்க சொன்னோம். உங்க அப்பா பேரு என்ன என்ன என்னடா?
நந்தவனமா
நத்தவன புள்ள குடுக்குது.
எங்க அப்பா பேரு அப்பா பேர் தான்.
டேய் மூஞ்சில மூடி அடிப்பேன் நானு.
டேய், அப்படி உடம்புல வீரம் இருந்தாலும் சரி, தைரியம் இருந்தாலும் சரி,
ஆ
திறமையே இருந்தாலும்
இந்த அரக்கனுடைய வம்சத்திலே பிறந்தாலும் சரி,
சேகர்
ஆ
சேகர் நமக்கு என்ன பலம் இல்லையா?
எனக்கு எனக்கு என்ன வீரம் இல்லையா?
திறமை இல்லையா?
எனக்கு திறமை இல்லையா?
முகத்துல ரோமம் இல்லையா?
முகத்துல
மீசை இல்லையா, மயிர் இல்லையா,
இத்தனை இருந்து சரி, என் தாய் தந்தை இன்னார் என்று தெரியவில்லை.
இருந்தோம். ஆ
ஆ என் தாய் தந்தை யார் என்று தெரிய வரை
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட அடர்ந்த காலகத்திலே என் தாய் தந்தை யார் என்று தெரியாமல் தவித்து தலைதலில் வாடிக்கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
யார் யாரு?
ஆ நானே தம்பியா?
ஆஹ் இந்த வச்சரகண்டனும் என் தம்பி வக்கரகண்டனும்
வக்கரகண்டன்.
ஆமா
தாய் தந்தை யார் என்று தெரியாத தவித்து வாரிக்கொண்டிருக்கிறோம்.
காணது.
என் தாய் தந்தை தெரிய வரையும் திக்கு விஜயம் செய்து தேவர் மூவர் யாவத்தமான சிறைப்பிடித்து
ஆ ஆ ஆ
திருப்பிடிக்கணும்.
என் தாய் தந்தை இன்னார் இன்னார் என்று தெரிய வரை
ஆ விடக்கூடாது.
ஆ விட விடக்கூடாது.
விடப்படுவா?
ஆமா விடப்படாதுங்க.
ஆஹா ஆ
ஏண்டா அப்படி இருந்தாலும்
ஆ
எங்க
சரி.
ஆ
எங்க மகாராஜா நீ திறமையா பேசுறியா, தைரியமா இருக்கிறியா, ஒட்டுமா பழச்சாலையா இருக்கிறியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுதா?
இவங்க புள்ளன்னா புள்ள கீரி புள்ளைங்க.
லபடா புள்ளடா.
இவ்வளவு திறமையா பேசுற பலம் இருக்கா? உனக்கு திருமணம் என்பது ஆகிவிட்டதா?
டேய், அப்படி தாய் தந்தையே தான் தெரியாதே தவிர எனக்கு என்ன வீரம் கிடையாதா, திறமை கிடையாதா?
ஆ ஆ அதானே பலம் இல்லையா?
தம்பி, நானும் என் தம்பி இந்த உலகத்தையே அரசாட்சி ஆண்டு வருகிறோம்.
ஆ
ஆஹா
ஆமாங்க.
அப்படி ஆண்டு வந்தாலும் என் மனைவி பேரை கெட்டு வச்சா திருமணம் நடந்து விட்டதா தம்பி?
ஆ கல்யாணம் ஆயிடுதா? இந்த கம்யூனிட்டிக்கு அவனை பொண்ணு கொடுத்தான்.
கம்நாட்டியாடா? நான் கம்நாட்டியா?
அவனுக்கு பொண்ணு கொடுத்த கம்யூனிட்டி, பொண்ணு கொடுத்த கம்யூனிட்டி.
கம்நாட்டியாடா? ஆ
அவன் படிச்சுட்டு எவ்வளவு அழகா வேலையில இருக்கிறான்.
இவன் சூத்துல ஒரு குச்சி அடிச்சு இந்த மெத்தடில நிக்க வச்சுட்டான் சித்தப்பா.
புது வீடு கட்டுறாங்க பாரு.
ஆ அந்த மெத்தட்ல ஒரு மூலையில நிக்க வச்சுட்டான்.
ஆமா அடா அடா கண்ணாரு.
மூளை
டேய்
ஓம்புடு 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 ஓம்புடு.
செருப்பால
டேய் என்னடா சொல்ற பையா?
சொல்லுங்க
ஏற்கனவே கையை தள்ளி போறது.
சொல்லுங்க மச்சான். ஆ
டேய், இந்த வஸ்திரகண்டனுடைய மனைவியாகப்பட்டவது அவன் பேர் தான் பத்ராதேவி.
ஆ ஆ
உமாதேவி, உமாதேவி.
வைக்கலாம் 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 எடுக்க வேறு பரவ
ஆ,
ஐயோ
வக்கீலா எடுக்கலாமா? வக்கீலா எடுக்கலாமாடா?
டேய்
என்னங்க?
பாருங்க.
டேய், அப்படி இருந்தாலும் இந்த திருத்த மனைவி அழைக்க வேண்டும்.
ஆ ஆ
அழைத்தேன் என்று மனைவியாக கேட்காதே, சீக்கிரமா சமையல் பார்க்கண்டா.
என்னங்க? மறந்துட்டான்.
ஓ பேரு இங்க வா, நம்ப மாட்டாச்சா?
இல்லைங்க, நான் ஒரு தண்டா ஒரு சூதுவாது இல்லாத உங்க அக்கா எங்க அக்கா,
உம்மா அம்மா உம்மா
உங்க அக்கா எங்க அக்கா, உங்க மாமா எங்க மாமா, உங்க அப்பா எங்க அப்பா, உங்க அம்மா எங்க அம்மா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி, என் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சி இருக்கும்.
உங்க அக்கா எங்க அக்கா, உங்க மாமா எங்க மாமா, உங்க அப்பா எங்க அப்பா, உம்மா அம்மா உங்க அம்மா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி. ஓ ராம்நாட்டி டாய் டாய், மீன் பார்த்து வேண்டாம்.
ஆ
இந்த வஸ்திரகண்டனுடைய மனைவியாகப்பட்டது பக்ராதேவியின் அழைத்தர் என்று அது சீக்கிரமா சண்டை பண்ணலாம்.
ஆ ஆ இந்த பலகரமாக
இந்த பிரகாரம் ஆ
இந்த பிரகாரமா
வச்சரகண்டன் வச்சரகண்டன் மண்டல் தன்னுடைய மனைவி.
ஆமா,
வாடாங்க, இதுக்கெல்லாம் நீதான் காரணமா?
ஒரு கோல் எடுத்து ஒரு கோல் ஒரு சத்தியமா நான் அட
ஆ ராம்நாட்டி வாடாங்க ராம்நாட்டி.
சொல்லு மச்சான். வா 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 போங்க. முதல்ல கையோட கொண்டாட போங்க.
ஆ
பக்த சந்திரனானவர் சொல்லி மனைவாளன் விலைக்கு வரக்கூடிய பக்தாதேவி அழைக்க பக்தாதேவி தற்பார் அதனால் கதை தொடரும்.
ஆ ஆ அழைக்க அதனால் கதை தொடரலாம்.